யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு பதிவு தாங்க. ஏன்னா யாருக்கு கவலை இல்லை, எல்லாருக்கும் தான் கவலை இருக்கும். எல்லாருக்கும் ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு நோய் கவலை, பணக்கவலை, மனக்கவலை, இந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஒரு விதமான ஒரு கவலை இருக்க தாங்க செய்யும் இந்த காலத்தில். அதுக்காக நீங்கள் சாமியாரை நாடி போனீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. ஏன்னா இருக்க இருக்க உங்களுக்கு வந்து இன்னும் வந்து கஷ்டங்கள் கொடுக்க தான் இருக்குமே கோசம் வந்து இன்னும் துன்பங்களை அதிகப்படுத்தவும் துன்பங்களும் தீராது. ஒரே தீர்வு என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் சாமியார் எந்த கோவிலில் இருக்கானோ அந்த கோவிலுக்கு நீங்கள் போகாதீங்க. ஏன்னா சாமியார்கள் இருக்கிற கோவிலில் தெய்வ சக்தி இருக்காது. தெய்வ சக்தி இருக்கிற கோவிலில் சாமியார்கள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது கடவுளே வந்து தங்க விட மாட்டாங்க போலி சாமியாருங்களை. உண்மையில் சாமியார் இல்லாத கோவிலை தேடி போங்க. வெறும் தெய்வம் என்பது உண்மை இருக்குங்க. அது நீங்கள் வந்து முறையோடு நீங்கள் போகணும். அது எவ்வளோ ஒரு ஆச்சாரம் அனுஷ்டானம் நீங்கள் கடைப்பிடிச்சி நீங்கள் அழகாக நீங்கள் போனீங்கன்னா அந்த கோவிலில் உங்களோட வேண்டுதல் வந்து பலிக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து எவ்வளோ ச நம்ம தமிழ்நாட்டில் ஏமாளி தமிழ் நான் யாருன்னா தமிழன் தான். வர்றவனுங்களாம் சும்மா இருக்கணுங்களாம் அவனுங்க சாமியார் ஆக்கி அவனுங்க கோடி கோடியாக பணம் புரண்டு நம்ம தமிழ் ஜனங்களே சாகடித்து தமிழ் நம்ம தமிழ் ஜனங்களே வந்து அடிமைப்படுத்தி நம்ம தமிழ் ஜனங்களே வந்து கொன்று புதைச்சி எரிச்சிக்கிட்டு இருக்கானுங்க உலகத்து எல்லாத்துக்கும். இன்றைக்கும் பாருங்கள், ஒரு சாமியார் தப்பானா தெரிஞ்சு திரும்பியும் பார்த்தீங்கன்னா அங்கே ஜனமாக வழியுது. இது என்ன எங்கே போய் முடியுமோ தெரில. இதில் என்னென்னா எல்லாமே செல்ஃபிஷ் தான் காரணம். ஒருத்தன் ஒரு சாமியார்கிட்ட பாதிக்கப்பட்டால் நம்ம எல்லாருமே உஷாராகணும். அதேமாதிரி யாருமே இல்லை. ஏன்னா அவனோட கர்மா வந்து தொடரணும் இல்லைங்களா? ஒருத்தனோட கர்மா அவனுக்கு தொடரணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு சாமியார்கிட்ட நீங்கள் போயே சேருவீங்க. யார் ஒருத்தவங்களுக்கு கர்மா இல்லைன்னா சாமியார் தேடி போகவே மாட்டீங்க, கடவுளை நாடி போவீங்க. கர்மா இருக்கிறவங்க மட்டும்தான் பொய்யான ஒரு சாமியார், பொய்யான ஒரு ஜோசியர்கிட்ட நீங்கள் போய் மாட்டிப்பீங்க. அதில் தாங்க நான் சொல்ல வந்தது என்ன விஷயம்னா, ஒரு நல்ல ஒரு தெய்வ சக்திக்கிட்ட நீங்கள் வந்து போகலாம். நல்ல ஒரு தெய்வ சக்தினா என்ன பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கோவிலை பிரசித்தி பெற்று நல்ல ஒரு கூட்டம் கூடுதுனாலே பார்த்தீங்கன்னா அதிலே புரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு கோவிலையும் சித்தர்கள் தி ஜீவசமாதி அடைஞ்ச கோவில் எல்லா கோவிலுங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சக்தி வந்து வைப்ரேஷன் நிறையா இருக்குங்க. ஏன்னா சித்தர்கள் வந்து தெய்வத்துக்கு நிகரானவங்க. அவங்க வந்து எந்தெந்த கோவிலை ஜீ ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்கன்னா இப்போ நிறைய இப்போது எந்தெந்த கோயில் நிறைய ஜனங்கள் எங்கெங்கே கூடுது உங்களுக்கே தெரியும். இப்போ பழனியெல்லாம் பார்த்தீங்கன்னா போகர் சித்தர், இங்கே திருவக்கரை பார்த்தீங்கன்னா குண்டலினி சித்தர், திருப்பதி பார்த்தீங்கன்னா கோரக்கர் சித்தர். இந்த மாதிரி ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு கோவிலில் இருக்குங்க. அந்த மாதிரி கோவிலில் நீங்கள் போய் நிற்கும் போதே வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உண்மையாக மனதார இறைவா நீங்கள் சொல்லும் போதே உங்களோட உடம்புல வந்து வைப்ரேஷன் இருக்கும். அந்த கோவிலில் இருக்கிற சக்தி உங்களை இயக்குங்க. எ எந்த ஒரு கஷ்டமும் உங்களுக்கு தன்னால் படிப்படியாக தீரும். நீங்கள் முதல்ல வந்து சிக்கலில் மாட்டாமல் இருக்க பாருங்கள். சாமியாருங்க குறி சொல்கிறதெல்லாம் அவனுங்க சொல்கிற நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாக இருக்கும், இல்லை கெட்ட நேரமாக இருக்கும். அவனுங்களை நம்பி நீங்கள் போகாதீங்க. என்னை பொறுத்த தெய்வ சக்தி இருக்குன்னா அது வந்து சாமியாருங்க அந்த கோவிலில் இருக்க மாட்டாங்க. மெயினாக எந்த குறி சொல்கிறதெல்லாம் பொய். நீங்கள் நீங்கள் சும்மா நினச்சிக்கலாம் ச அவங்க மேலே சாமி சாமிலாம் யார் யார் மேலே வராதுங்க. அவர் அவர் இடத்துல தான் இருப்பார். நீங்கள் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு நேரம் சரியில்லையா, உங்களுக்கு ஜாதகம் இருந்தால் ஜாதகம் பாருங்கள், இல்லை உங்களோட குழந்தைங்களோட ஜாதகத்தை வச்சு கூட பாருங்கள். ஒரு நல்ல ஜோசியர் வந்து உங்களுக்கு உங்களுக்கு பார்க்க வேண்டிய பணத்துக்கு மட்டும் பாத் கொடுக்க வேண்டிய பீஸ் மட்டும் கொடு வாங்கி அவர் பார்த்தாருன்னா அவர் நல்ல ஒரு ஜோதிடராக இருப்பார். சப்போஸ் பரிகாரத்துக்காக உங்களுக்கு நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு பணத்தை வாங்கினாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃப்ராடு ஜோசியர் தான். அதால் வந்து பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், எந்த ஒரு ஜோசியரும் உங்கள் கர்மாவை விலைக்கு வாங்க மாட்டாங்க. உங்களுக்கு இந்த கோவிலுக்கு போங்க அந்த கோவிலுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க நல்ல ஜோசியராக இருப்பாங்க. புரியுதுங்களா? நான் சொல்லணும் ஜோசியம் தான் நீங்கள் பார்க்கணும் அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஜோதிடத்துக்கு மேலே கடவுள் தான். கடவுளை நீங்கள் வழி ஒரு முறையாக வழிபடுங்க, அதுதான் நான் சொல்ல முடியும். சாமியார் சாமியார் இன்னும் எவ்வளோ சாமியார் ஜெயிலுக்கு போய்கிட்டே இருக்கானுங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா புது புது சாமியார் வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மக்கள் விழிப்புணர்வுக்கு இருக்கணுன்றதுக்காக இந்த பதிவு. எக்காரணத்தை கொண்டும் குறின்றதெல்லாம் பொய்யுங்க, எல்லாம் பித்தலாட்டம். உண்மையான சாமியாருன்னா பார்த்தீங்கன்னா பிரம்மச்சாரத்தை கடைப்பிடிக்கிறான் பாருங்கள், அவங்க தான் உண்மையான ஒரு சாமியாருங்க. அது இந்த காலத்தில் கிடையாது, அதெல்லாம் அந்த காலம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது சாமி முக்கியமான பதிவு. ஏன்னா வந்து நம்மளோட நேரம் பொறுத்த வச்சு தாங்க நம்மளோட கஷ்டங்களும் கவலைகளும் வருது. அதுக்கு தெய்வம் தான் நமக்கு வந்து தீர்வு கொடுக்குமோ தவிர மனிதர்கள் அல்ல. அதெல்லாம் புரிஞ்சுக்க. அந்த தெய்வத்திட்ட போகும்போது என்ன முறைகளில் போகணுன்றது அதை அந்த மாதிரி முறைகளாக நீங்கள் போய் தெய்வத்தை வழிபடுங்க. ஏன்னா எப் எப்பயுமே எல்லாருமே வந்து தினமும் போய் ஒரு கோவிலை சுற்றலாம், இல்லை வாரம் வாரம் ஒரு நாள் சுற்றலாம். நீங்கள் வந்து கோவிலை வந்து வழிபடுங்க. ஏன்னா மனுஷனுங்க நம்புறதை விட நீங்கள் வந்து கோவிலை நம்பலாம், கவலைகள் தீரும். எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு சாமியார்கிட்டையும் பணத்தை கொட்டி நீங்கள் வந்து வே உங்களோட வாழ்க்கையை வந்து தொலைச்சிக்காதீங்க. ஏன்னா உலகமே பொய்யான உலகம். இப்போ சாமியாரெல்லாம் வளர்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல்வாதி பணம் பணங்களை வந்து அவங்க வந்து கருப்பு பணமாக பாதுகாக்கிறதுக்காக தான் மெயினாக இந்த சாமியாரை வளர்க்க விடுறது. நம்மளோட தமிழ்நாட்டில் தமிழனுங்க ஏமாந்து கொண்டே தான் இருக்கிறாங்க. இன்னும் தமிழ் மக்கள் ஏமாந்து தான் இருக்காங்க. விழிப்புணர்வோடு இருங்க. நன்றி, வணக்கம்.